RR brothers ஃபேமிலிக்கு என்னுடைய வணக்கங்கள். ஆஷாட நவராத்திரியின் மூன்றாம் நாளான இன்று திங்கட்கிழமை இரவு 8 மணி முதல் 9 மணிக்குள் பூஜையை தொடங்குவது நல்ல காலம். இன்று நாம் வராகிக்கு செய்ய வேண்டிய பூஜை பால், தயிர், தேன், மஞ்சள் பொடி, பஞ்சாமிர்தம், சந்தனம், பன்னீர் இவை அனைத்தையும் அபிஷேகமாக செய்து முறைப்படி மனையில் வராகியை வெற்றிலையில் குங்குமம், மஞ்சள், அர்ச்சதை போட்டு அதன் மீது வராகியை அமர வைப்பது சிறப்பான அம்சமாகும். ஆணுக்கான நிறம் இன்று சிகப்பு. நாம் 2 நாள் எப்படி பூஜை செய்தோமோ அதே முறையில் இன்றும் இனிப்பு வகைகளும் மந்திரங்களும் சொல்லி முறையோடு பூஜையை செய்ய வேண்டும். இன்றைய மூன்றாம் நாளுக்கான பூஜை முன்னேற்றத்துக்கு உரியது. எதிர்மறை சக்திகள், பில்லி சூனியம், ஏவல், வீட்டில் உள்ள கெட்ட சக்திகளை அழிக்கும் வல்லமை படைத்தது இன்றைக்கான பூஜை. இன்று 9 அல்லது 11 சுமங்கலிகளை அழைத்து வெற்றிலை மற்றும் மஞ்சள் தாலிகளை வைத்து கொடுப்பது மிகவும் சிறப்பு. அதேபோல் அவர்களுக்கு உணவு அளிப்பது மிகவும் சிறப்பான விஷயம். வாராகியின் காயத்ரி மந்திரம்: ஓம் சியாமளாயை வித்மஹே ஹலஹஸ்தாயை தீமஹி தன்னோ வாராகி பிரசோதயாத் என்ற காயத்ரி மந்திரத்தை கூறி வராகியை வழிபட்டு எல்லா வளங்களையும் பெற்றிடுங்கள். நவராத்திரியின் 4ஆம் நாளுக்கான பதிவை அடுத்த வீடியோவில் காண்போம். RR brothers சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் சிம்பலை பிரஸ் பண்ணிடுங்க. Thank you.